இன்றைய மன்னா. கர்த்தர் வரும்வரை அவருடைய மரணத்தை அறிவித்தல். வேத வசனங்கள் 1 கொரிந்தியர் 11:25. அதுபோலவே அவர்கள் உணவருந்திய பிறகு அந்த பாத்திரத்தையும் எடுத்து, இந்த பாத்திரம் என் இரத்தத்தில் ஸ்தாபிக்கப்படும் புதிய உடன்படிக்கை, நீங்கள் இதை பருகும்போதெல்லாம் என்னை நினைவு கூர்வதற்கென்று இதைச் செய்யுங்கள் என்றார். 1 கொரிந்தியர் 11:26. நீங்கள் இந்த அப்பத்ததை புசித்து இந்த பாத்திரத்தை பருகும் போதெல்லாம் கர்த்தர் வரும்வரை அவருடைய மரணத்தை அறிக்கையிடுகிறீர்கள். ஊழிய வார்த்தைகள். கர்த்தர் நிச்சயமாக மறுபடியும் வருவார். இது நமக்கு மிகுந்த ஆறுதலாகும். இந்த வருகையை கர்த்தருடைய ராப்போஜனத்துடன் இணைத்து நினைப்பது மிகுந்த அர்த்தமுள்ளது. ஒவ்வொரு வாரமும் நாம் இந்த கர்த்தருடைய ராப்போஜனத்தில் பங்கெடுக்கிறோம். சபை கிட்டத்தட்ட 2000 ஆண்டுகளாக வாரந்தோறும் அதே ராப்போஜனத்தில் பங்கெடுத்து வருகிறது. இந்த ராப்போஜனம் இன்னும் முடிவடைந்ததில்லை. நாம் தொடர்ந்து இதை உண்டு கொண்டு இருக்கிறோம். கர்த்தர் மறுபடியும் வரும் வரை நாம் காத்திருக்கிறோம். அவர் திரும்பி வரும் நாளில் நாம் இனி இந்த ராப்போஜனத்தை உண்ணமாட்டோம். நாம் நம்முடைய கர்த்தரை முகமுகமாகச் சந்திக்கும் போது இந்த ராப்போஜனம் இருக்காது. நாம் அவரை மீண்டும் காணும் போது இந்த விதத்தில் அவரை நினைவுகூர வேண்டிய அவசியமில்லை. ஆகையால் கர்த்தருடைய ராப்போஜனம் அவரை நினைவுகூரவும் அவர் வரும்வரை அவருடைய மரணத்தை அறிவிக்கவும் இருக்கிறது. சகோதரர்களும் சகோதரிகளும் ஆரம்பத்திலிருந்தே அவர் மேல் தங்கள் கண்களை நிலைநிறுத்துவார்கள் என்று நாங்கள் நம்புகிறோம். ஒருவர் கர்த்தரை தாமே நினைவுகூரும் போது தன்னிச்சையாக அவருடைய மரணத்தையும் நினைவுகூறுகிறார். அவர் மரணத்தை நினைவுகூரும் போது அவரது கண்கள் தன்னிச்சையாக ராஜ்யத்தின் மீது நிலைநிறுத்தப்படும். ஒருநாள் கர்த்தர் மறுபடியும் வந்து நம்மை தம்மிடமாக ஏற்றுக்கொள்வார். சிலுவை எப்போதும் அவரது வருகைக்கே வழிநடத்துகிறது. அது எப்போதும் மகிமைக்கே வழிநடத்துகிறது. நாம் கர்த்தரை நினைவுகூரும் போது நாம் நம்முடைய தலையை உயர்த்தி, கர்த்தாவே, உங்கள் முகத்தை நான் காண விரும்புகிறேன், உங்கள் முகத்தை நான் காணும் போது மற்ற அனைத்தும் மங்கிப் போய்விடும் என்று சொல்ல வேண்டும். கர்த்தர் நாம் அவரை நினைவுகூர விரும்புகிறார். அவர் வரும் வரை நாம் அவருடைய மரணத்தை தொடர்ந்து அறிவித்து பிரசங்கிக்க வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். ஆமென்.